Vijay க்கு வந்து Z பிரிவு பாதுகாப்பு வழங்கணும்னு பரிந்துரை பண்ணியிருக்காங்க சிஆர்பிஎஃப். அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை இல்லை, அவருக்கு தேவைப்படுது, கேட்குறாங்க, கொடுக்குறாங்க. அது இல்லை, அதில் போய் ஒன்றும் இப்போ எனக்கு தேவையில்லை, அதனால நான் கேட்குறது இல்லை. கேட்டாலும் அவங்க தரவும் மாட்டாங்க நம்மளுக்கெல்லாம்.
பாதுகாப்பு வந்து கரூர் சம்பவம் தான் காரணமா?
கரூரில் அவருக்கு ஒன்றும் பாதிப்பு இல்லை, மக்களுக்கு தான் பாதிப்பு. இல்லை, முதல்ல அவருக்கு பாதுகாப்பு கொடுத்தா இருந்தாங்க, முதல்ல கொடுத்தா இருந்தாங்க. அண்ணாமலைக்கு, தம்பி அண்ணாமலைக்கு, தம்பி விஜய்க்கெல்லாம் கொடுத்தா இருந்தாங்க. அது அவங்களுக்கு தேவைப்படுது, பாதுகாப்பு தேவைன்னு விரும்புகிறாங்க, கேட்டு வாங்கிக்கிறாங்க. அதில் ஒன்றும் பெரிய செய்தி ஒன்றும் இல்லையே.
இல்லை ஆனால் நேற்று நீதிமன்றம் பல விஷயங்கள் அதில் சொல்லியிருக்கு. கரூர் சம்பவம் விஷயம் தொடர்பாக நிறைய அறிவுறுத்தல் பட்டிருக்கு.
என்ன சொல்றது?
நீங்கள் வந்து ஏன் காவல்துறை இதாக இருக்கீங்க, இன்னும் யார் மீது நடவடிக்கை எடுக்க தயங்குறீங்களா, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீதிமன்றம் வந்து அறிவுறுத்தியிருக்கு.
நீதிமன்றம் ஒட்டுமொத்த அறிவுரையுமே Vijay க்கும் Vijay கட்சிக்கும் தான் இருக்கிற மாதிரியான அந்த இதை கொடுத்துருக்காங்க.
நீதிமன்றம் வந்து அறிவுறுத்தியிருக்காங்க.
அதை பத்தி
Vijay யை கைது பண்ணணும்னு சொல்லி திருமாவளவன், வேல்முருகன் உள்ளவர் வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க.
பல்வேறு தரப்புல கோரிக்கை.
அது அது எப்படின்னு தெரியல. நம்ம போய் சட்ட முடிவுகளில் போய் நம்ம கருத்து சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. அறிவுரைங்கிறது பார்க்குற எல்லாருக்குமே தெரியும். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஒழுங்குபடுத்திக்கணும். என்னை கேட்டால் இந்த மாதிரி நிகழ்வுகளை தவிர்த்துட்டு கூட்டமாக நடத்திக்கலாம். ஒரு இடத்த வாங்கி இந்த இடத்துல கூட்டம் வாங்கன்னு சொல்லி பேசி கலைஞ்சிடலாம். இது மாதிரி தெருக்களுக்குள்ளே போகிறது வந்து எப்போவுமே நெரிசலை தான் உண்டு பண்ணும். அது எல்லாருமே செய்கிறாங்க. இப்போ அந்த மாதிரி பரப்புரை முறையை கொஞ்சம் நிறுத்திக்கிறது நல்லது, மாற்றிக்கிறது நல்லது. இந்த மேலை நாடுகள் மாதிரி வந்துடலாம். ஒரு அரை மணி நேரம், அரை மணி நேரம். இப்போ எல்லாம் நீங்கள்லாம் இவ்வளோ ஊட வச்சு ஒவ்வொன்றும் எடுத்துகிட்டு போகிறீங்க. அப்படிங்கும்போது ஒவ்வொரு தலைவருக்கும் ஒரு ஒரு மணி நேரம் இல்லை முக்கால் மணி நேரம், அரை மணி நேரம் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்கி கொடுத்து நீங்கள் பேசுங்க, இந்தப்ப இவர் பேசுவார்னு அறிவித்து பேசுனா அது எல்லாருமே உள்ளங்க எல்லாருமே உலக ஊடகம் வச்சுருக்காங்க, தெரிஞ்சிட போகுது. யார் பேசுகிறது ஏற்படையதோ அவங்களுக்கு வாக்கு செலுத்திட போகிறாங்க. இது நேர விரயம், பண விரயம், பெரிய மக்களுக்கும் தொந்தரவு. அந்த முறையை மற்ற மேலை நாடுகள் மாதிரி நம்ம கொண்டு வந்துடுறது நல்லது.
அதாவது ஒரு சில தலைவர்கள் வந்து தொடர்ந்து Vijay க்கு எதிர்ப்பு தெரிவிச்ச நிலையில இன்னும் நிறைய பேர் வந்து அவருக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. குறிப்பா எச் ராஜா மூத்த தலைவர் வந்து இவ்வளவு நாள் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருந்தாரு. ஆனா இப்போ வந்து நான் Vijay என்ன தப்பு பண்ணாரு, நான் அவர் கூட நிற்பேன்னு சொல்லியிருக்காரு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க சார்?
அது அவர் மட்டும் இல்லை, அது பாரதிய ஜனதாவே அந்த நிலைப்பாடு எடுத்தானே இருக்குது. நீங்கள் பார்த்தீங்க, அங்கிருந்து வந்த கண்காணிப்பு குழுவில் ஹேமாலினி, அந்த அனுராக் தாகூர் அவங்கெல்லாம் வந்து ஆதரவாக தான் சொல்கிறாங்க. அந்த கட்சி அப்படி முடிவெடுக்குது, அந்த கட்சி முடிவெடுக்குது. இப்போ அதில் வந்து அடிப்படையை புரிஞ்சுக்கணும். இப்போ நான் இங்கே வந்ததுனால இந்த நிகழ்வு, இப்போ நான் வந்ததுனால கூட்டம், தம்பி Vijay கரூருக்கு வர்றதுனால தான் அந்த கூட்டம். அப்போ அவர் வரவு தான் அதுக்கு முக்கிய காரணம். அப்படிங்கும்போது அதுக்கு பொறுப்பேற்று நான் வருந்துறேன் அப்படின்னா அது முற்று பெற்றுது. அது இல்லை பழியை நீங்கள் அரசு ஏற்கணும், நீங்களே ஏற்கணும், காவல்துறையே ஏற்கணும் போது அப்போ எனக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு வரும்போது தான் அது சிக்கல் வருது.
ரெண்டு பேருக்கும் பொறுப்பு இருக்குது. அதை பொறுப்பாக நடந்திருக்கணும். நம்ம தவற விட்டுட்டோம், அதனால் பல உயிர்களை நம்ம இழந்துட்டோங்கிறது ஒரு வருத்தம் வரும்போது அது வந்து சரி, விரும்பத்தகாத ஒரு நிகழ்வு நிகழ்ந்துருச்சு, இனி வரும் காலங்களில் கவனமாக இருக்கணுங்கிறது சரியாக இருக்கும். அது மாறி மாறி ஒருத்தர் ஒருத்தர் பழி போட்டுக்கிட்டு இவர் தான் காரணம் அவர் தான் காரணம்னு இருக்கிறது தூரம் இருந்து பார்க்குற நமக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. என்ன இது, அது அந்த உயிரிழப்பை விட கொடுமையாக இருக்குது இந்த செய்திகளை பார்க்கும்போது. அது பிஜேபி அவரை எப்படியாவது கூட்டணிக்கு கொண்டு வர்றதுக்கு முயற்சிக்குது, அதாவது பேசுது.
இல்ல, அதிமுகவுமே ஆதரவாக தான் சொல்றாங்க. அதிமுக.
அதான் ஒரே கூட்டணியில் தானே இருக்காங்க. அதை
இல்ல, நீங்களுமே ஸ்டார்டிங்ல வந்து என் தம்பி வந்து அந்த துணை முதலமைச்சர் ஆக்குவேன் அப்படிலாம் நீங்களுமே ஸ்டார்டிங்ல பேசுனீங்க. அடுத்த கட்ட அவருடைய நிலைப்பாடுகள் மாறும்போது டோட்டலா சேஞ்ச் ஆகுற மாதிரி இருக்கா?
இல்லை, அவர் வரும்போது அவர் எடுத்து வைக்கிற கொள்கைகளில் நமக்கு நிறைய முரண் வந்துடுது.
ம்.
மாநாடு வரைக்கும் நம்ம வாழ்த்திய செய்தி தான் போட்டேன் நான். அவர் வரும்போது மறுபடியும் அதே திராவிட சித்தாந்தம் அதை எடுத்துக்கிட்டு அப்புறம் அதில் ரொம்ப கொடுமையானது தமிழ் தேசியமும் திராவிடமும், திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒன்றுன்ட்டாப்ல.
ம்.
அதுதான் திருப்பி திருப்பி இது என்னடா கொடுமையாக இருக்குது அப்படின்னா, அப்போ வீட்டு கோழிக்கு காட்டு பூனை காவலான்னு வந்துடுது. எதிரெதிர் சித்தாந்தம் கொண்டது அது இந்தியம் திராவிடம். அதிலிருந்து நேர் எதிரான கோட்பாடை கொண்டது தமிழ் தேசிய அந்த அரசியல் கோட்பாடு. அது ரெண்டும் ஒன்றாகும்னு சொல்ல முடியாது. இந்தி வந்து இந்தியத்துக்கு வந்து மும்மொழி கொள்கை, திராவிடத்துக்கு இருமொழி கொள்கை, தமிழ் தேசியத்துக்கு கொள்கை மொழி ஒரே மொழி தான், எங்கள் தாய்மொழி. ஆங்கிலம் பயன்பாட்டு மொழி, அப்படி தான் வச்சுப்போம். அப்போ இதில் ரொம்ப மாறுபாடு இருக்குதுல்ல.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.